கடவுளின் தேசம் என அழைக்கப்படும் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உலக புகழ்பெற்ற ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவில் அமைந்திருக்கிறது. அங்கு மலையாள மாதமான மகரம் கும்பம் மாதங்களில் பத்து நாட்கள் நடைபெறும் திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி தொடங்கியுள்ளது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பெண்கள் பொங்கல் வைக்கும் நிகழ்வு கேரளாவில் உள்ள திருவனந்தபுரத்தில் நடைபெற்றது. கேரளாவிற்கு செல்ல முடியாத மக்களும் திருவிழாவை கொண்டாடும் வகையில் சத்சங்கமம் அமைப்பு சார்பில் மீனம்பாக்கம் பின்னிமில் மைதானத்தில் சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த விழாவில் ஏராளமான பெண்கள் தங்களின் பாரம்பரிய உடைகளை அணிந்து பொங்கல் வைத்து மகிழ்ந்தனர்.
இவ்வளோ பேரோட சேர்ந்து இந்த பொங்கல் வைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மாவை இங்கே நேரில் நம்ம பார்த்த மாதிரி அவங்களோட பிளெஸிங்ஸ் எல்லாமே கிடைச்ச மாதிரி இருந்தது. எப்போவுமே வந்து தனியாக பொங்கல் வைக்கிறத விட இந்த மாதிரி கூட்டமாக சேர்ந்து பண்ணும்போது கடவுளோட அனுகிரகம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்றது எல்லாருடைய நம்பிக்கை. அதுக்கு தான் அந்த கூட்டுதவம், அந்த கூட்டு பிரார்த்தனை எல்லாமே பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இங்கே கூட்டாக சேர்ந்து பொங்கல் வைக்கிறது அம்மாவே எங்களுக்கு நேராக வந்து காட்சி தர மாதிரி எங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த ஆற்றுக்கால் பகவதி அம்மன் என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில். இங்கே பிரபலம் என்பதே இந்த மக்கள் இங்கு வழிபடும் பொங்கல் நிகழ்ச்சி தான். வருடத்தில் ஒரு தடவை பத்து நாள் திருவிழா அந்த கோயிலில் நடைபெறும். இந்த கடைசி நாளான இன்று கேரளாவில் பொங்கல் போடுவது தமிழ்நாட்டு மக்களுக்கு அதே போல் பொங்கல் போட்டு அம்மனை வழிபட வேண்டும் என்ற ஆசையை நிவர்த்தி செய்வதற்காக இந்த சத்சங்கம நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்துள்ளார்கள்.
நான் வந்து இங்கே ஃபஸ்ட் டைம் தான் இப்போ பொங்கல் போடுறது. நாட்டில் எதுவும் போடுறது போடுறது இல்லை. இங்கே இவ்வளோ மலையாளிஸ் இருக்குன்னு இப்போ தான் தெரியுது. அப்புறம் ஆட்டுக்கால் நான் இதுவரை போகிறதில்ல நான் ஊரில். இது என்னோட ஃபஸ்ட் டைம் இங்கே அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதான் இவ்வளோ மலையாளிஸை பார்க்கும்போது தைரியமாக பண் பொங்கலை பண்ணலாம் அப்படி.
எங்களுக்கு வந்து இங்கே மலையாளி, இங்கே சென்னையில் இருக்கிற மலையாளிஸுக்கு இவங்க இது பண்ணி கொடுக்குறாங்க. அங்கே போய் போட முடியாததுனால இங்கே இருக்கிற மலையாளிஸுகளுக்கு ஒரு இது பண்ணி கொடுத்துருக்காங்க சத் சங்கமாக. அதனால ரொம்ப நன்றி. இது நான் அஞ்சாவது தடவை போடுறேன். இந்த ரெண்டு தடவையும் போன வருஷம் இந்த வருஷம் அந்த கழுகு பறந்துச்சு சுற்றி, அதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவிலில் பொங்கல் வைக்கும் நிகழ்வு எந்த அளவிற்கு பிரம்மாண்டமாக நடைபெறுமோ அதில் சிறிதளவுக்கும் குறையில்லாத வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது அனைவரையும் மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது.
நான் என்னுடைய தேசத்தில், என்னுடைய மண்ணில், என்னுடைய மக்கள் மத்தியில் நின்று என்னுடைய சாமியை நான் கும்பிட்றேன் அப்படிங்கிற ஒரு நிம்மதியை மனசில் இருக்குது. இதில் இந்த கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா அப்படிங்கிற ஒரு வேறுபாடு இல்லை இல்லைங்கிறது இன்னைக்கு நிரூபம் நிரூபிச்சிருக்கு. பாருங்க, எத்தனை பேர், ஆயிரத்தி ஐநூறு பேர், ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. எவ்வளோ அமைதியாக எல்லாரும் உட்காந்து அவங்கவுங்க சடங்கு எல்லாமே பூர்த்தி செஞ்சு அவ்வளோ அருமையாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நான் இங்கே இருக்கிறதே அம்மனுடைய ஒரு ஒரு அருள், அம்மனுடைய அன்பு, அம்மனுடைய ஆதரவு எல்லாமே அம்மனுடைய அந்த ப்ரொடெக்ஷன் இருக்கிறது தான் நான் இங்கே இருக்கேன். நம்ம எல்லாரும் அப்படி தான், நம்ம புரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, எல்லாத்துக்கும் காரணம் அவ தான்.
சென்னையில் இருந்தபடியே திருவனந்தபுரத்தில் இருக்கும் பகவதி அம்மனை வழிபடும் வகையில் நடைபெற்ற இந்த நிகழ்வு இதே சீரோடும் சிறப்போடும் ஆண்டுதோறும் நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை பக்தர்களிடம் எழுந்திருக்கிறது. tamil janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் லோகேஷுடன் செய்தியாளர் பாவேந்தர்.